விலைவாசி உயர்வு மின்னி முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்னைக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரித்து விட்டது, மக்கள் படுகின்ற திண்டாட்டம், அதையெல்லாம் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் பச்சரிசி ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்சது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் ஐம்பது ரூபாய்க்கு விற்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றது அதிமுக ஆட்சியில் பொன்னி புழுங்கல் அரிசி ஐம்பது ரூபாய்க்கு விற்றது ஒரு கிலோ. திமுக ஆட்சியில் ஒரு கிலோ பொன்னி புழுங்கல் அரிசி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு அதிமுக ஆட்சியில் விற்றது. இப்பொழுது ஒரு கிலோ திமுக ஆட்சியில் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. கடலெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது. இப்போ திமுக ஆட்சியில் இரநூறு ரூபாய்க்கு விற்கிதுங்க. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில் ஐநூறு ரூபா ஒரு கிலோ. துவரப்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிது. உளுத்தப்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அதிமுக ஆட்சி. எப்பொழுது நூற்றி இருபது ரூபாய்க்கு திமுக ஆட்சியில் விற்கிது. இப்படி இவ்வளவு விலை உயர்ந்து போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் இன்னைக்கு இந்த உணவுப் பொருளுடைய விலை உயர்ந்து போச்சு. ஆக தமிழகத்திலே மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட கட்டுமான பொருள், இனிமேல் திமுக ஆட்சியில் வீடே கட்ட முடியாது. கனவுல வீடு கட்டி மகிழலாம், நிஜத்தில் வீடே கட்ட முடியாது. சிந்திச்சு பாருங்க. ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்றுதுங்க. இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஒரு ஒரு யூனிட் எம்சாண்ட் ஆறாயிரம் ரூபா. ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுது. திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம் ரூபா, இன்றைக்கு அறுபத்தி ஐயாயிரம் ஒரு டன் கம்பி. ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய்க்கு விற்றுது. திமுக ஆட்சியில் பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. சிமெண்ட் ஒரு மூட்டை இருநூத்தி நாற்பது ரூபா, திமுக ஆட்சியில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது. மரம் இருநூறு சதவீதம் உயர்ந்து போச்சு. இப்படி இவ்வளவு விலை உயர்ந்த பிறகு வீடு கட்ட முடியுமா? கனவுல கட்டலாம் திமுக ஆட்சி இருக்கின்ற வரை. அவ்வளவு உயர்த்தி விட்டாங்க. அதை இந்த அரசு கட்டுப்படுத்த முடியல. இதே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, அத்தியாவசிய பொருட்கள், அத்தியாவசிய கட்டுமான பொருள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும். கட்டுமான பொருட்கள் விலை உயர்கின்ற பொழுது அதை அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க. இதுவரைக்கும் அறிவித்ததான் அப்படியே இருக்குதே ஒழிய அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் இன்றைக்கி கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து விட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு ஸ்டாலின் எப்பொழுது கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. எங்கே நிதி இருக்க போகுது? கார் பந்தயம் நடத்த தேவையா? நடத்த முடியாது. கார் பந்தயம் தேவைங்களா?
இங்க நினைச்சு பாருங்க, பல நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு சென்னையினுடைய மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துகிறார் உதயநிதி ஸ்டாலின். இதுக்கு தான் அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருக்கார். நாட்டு மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு இல்லை, கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு அமைச்சர் வந்திருக்குன்னா துணை முதலமைச்சர் தான். பிறகு எழுதாத பேனா நடுக்கட்டில் கொண்டு வைக்கிறாங்க. எண்பத்தி ரெண்டு கோடி அதுக்கு செலவாகும். யாருடைய பணம்? உங்களுடைய வரி பணம். எழுதாத பேனா எங்கே வச்சா என்ன? அவருடைய நினைவிடத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கோடியில் வைங்களேன், நாங்கள் வேண்டாம்னு சொல்லலையே. எழுதுகிற பேனாவை நம்முடைய மாணவர்களுக்கு கொடுங்க, மாணவர்கள் பாராட்டுவாங்க. இதே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா, அம்மா பிறை அம்மாவுடைய அரசு இருந்தாலும் இதைத்தான் செயல்பட்டு இருக்கும். எழுதாத பேனாவுக்கு கடலில் வைப்பதற்கு எண்பத்தி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிய அரசாங்கம் தேவையா? அதே போல இந்த ஆட்சி அமைந்த பிறகு போராட்ட களம் மாறி போச்சு. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், இன்னைக்கு சத்துணவு அமைப்பாளர் ஒரு போராட்டம், டாக்டர் போராட்டம் தொடரும் இன்னைக்கு அறிவிச்சுட்டாங்க. செவிலியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், விவசாயிகள் ஒரு பக்கம் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் ஒரு பக்கம் போராட்டம். தமிழ்நாடு ஒரு போராட்ட களமாக மாறிவிட்டது. எல்லாம் தேர்தல் வரும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வந்தா வச்சு செய்வாங்க திமுகவை. இத்தனை பேரையும் ஏமாத்தி வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்களே, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அல்லவா? அதனால தான் இந்த அமைப்பெல்லாம் போராட்டம் பண்ணுது. தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அவர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல பல வாக்குறுதிகளை ஒன்று நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஸ்டாலினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படும். பிறகு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நீட்டை நீட்டுக்கு விதிவிலக்கு கொடுப்பதற்கு எங்களுக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். ரகசியத்தை சொன்னாரா? ஆனால் கடந்த கூட்டத்தொடரில் ஸ்டாலின் ரகசியம் சொல்லிட்டார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த காரணத்தினால நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு தர முடியாது அப்படின்னு ஒரு குண்டை போட்டுட்டார். ஏன்னா இதைத்தாப்பா நாங்களும் சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் இதைத்தான் நாங்களும் சொன்னோம். நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறதுனால, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறதுனால நீட்டுக்கு விதிவிலக்கு பெற முடியாது, தர முடியாது என்றுதான் நாங்களும் சொன்னோம். ஆனால் கவர்ச்சிகரமாக பேசி இளைஞர்களை பெற்றோர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து இப்போ நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு பெற முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லி மூடு விழா நடத்திட்டார். சிந்திச்சு பாருங்க. இதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம்.
அதே போல ஆட்சி வருவதற்கு முன்பு ஸ்டாலின் பல அறிக்கைகளை வெளியிட்டாங்க, பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க தேர்தல் அறிக்கையில். அதில் ஒன்று, கடனை படிப்படியாக குறைக்கப்படும், அதுக்கு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும், அந்த குழுவில் நிபுணர் குழு இடம்பெறுவார்கள். அதனால் நிபுணர் குழு அமைக்கப்பட்டு கடன் சுமை தமிழ்நாட்டிலே குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ நிபுணர் குழு அமைச்சாங்களோ அப்பவே கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிபுணர் குழு அமைப்பது கடன் குறைப்பதற்கல்ல, கடன் வாங்குவதற்கு தான் நிபுணர் குழு அமைச்சிருக்கார் ஸ்டாலின் அவர்கள். இது வரைக்கும் அஞ்சரை லட்சம் கோடி வாங்கிட்டார். அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகளை ஆண்டு இருக்குது. காங்கிரஸ் கட்சி ஆண்டு இருக்குது, திமுக கட்சி ஆண்டு இருக்குது, அண்ணா திமுக ஆயிருக்குது, மீண்டும் திமுக அண்ணா திமுக மாறி மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டுடைய கடன் அளவு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. கொரோனா காலம் ஒரு ரூபா வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு. திறம்பட ஆட்சி செஞ்சோம். அம்மாவுடைய அரசு திறமையாக நிர்வாக திறமையின் காரணமாக வரி வருவாய் இல்லாம ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். டாஸ்மாக் கடை மூடப்பட்டது, அதிலிருந்து வரி வருவாய் கிடையாது, எக்ஸைஸ் வரி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, வரி வருவாய் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது. இப்படி எதுலையுமே வருவாய் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விற்பனை வரி கிடையாது, வரி வருவாய் கிடையாது. ஆக அரசாங்கத்துக்கு வருகின்ற வரி வருவாய் எதுவுமே இல்லாம ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அப்ப கூட விலைவாசி உயரலைங்க, மக்கள் பாதிக்கல. அந்த காலகட்டத்தில் கூட எல்லா குடும்பத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சென்னையில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், மீண்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதோட தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கஜானாவில் நிதியே கஜானாவில் நிதியே இல்லை, அரசுக்கு வருகின்ற வருவாயும் இல்லை. கொரோனா காலத்தில் நாற்பதாயிரம் கோடி செலவு செஞ்சோம். இவ்வளவும் இருந்து ஆட்சி இந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் என்ன புயல் வந்ததா, கொரோனா வந்ததா, வறட்சி வந்ததா? ஒண்ணுமே இல்லையே. எப்படி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்க? எல்லாம் ஊழல் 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 ஊழல், எல்லா துறையிலும் ஊழல். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வரி வருவாய் அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி வருவாய் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் வருவாய் அதிகமாக இருக்குது, திட்டங்கள் எதுவும் இல்லை, ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஊழல் நிறைந்த அரசாங்கம் என்பதற்கு சான்று. இந்த கடன் வாங்கினதெல்லாம் யார் கட்டுறது? நீங்கள் தாங்க கட்டணும். உங்கள் தலையில் எந்த தலையில் மேலே இருக்கிற அத்தனை தலையிலும் விடிஞ்சு போச்சு. பத்திரிகையாளர் நல்லா போடுங்கப்பா, இதையெல்லாம் போட மாட்டேங்க. உங்களுக்கும் சேர்ந்து தான் வரி விதிக்கிறாங்க.
அஞ்சரை லட்சம் கோடியை மக்கள் மீது வரி போட்டு தான் வசூல் பண்ணி கட்ட வேணும். எப்படி கட்ட முடியும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தரை லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இந்த கடனுக்கு வட்டி கட்ட வேணும், வாங்கின கடனை திருப்பி செலுத்த வேணும். எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி என்பதை எண்ணி பாருங்க. ஏதாவது திட்டம் வந்திருக்குதுன்னா அதுவும் இல்லை. நம்முடைய ஆட்சியில் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டாந்தோம், பல பாலங்களை கட்டி கொடுத்தோம், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைச்சோம். ஆறு புதிய மாவட்டத்தை உருவாக்கி காட்டினேன். உங்களுடைய ஆட்சியில் ஒரு புதிய மாவட்டத்தையாவது உருவாக்க முடிஞ்சுதா? ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டாட முடிஞ்சுதா? ஏழு சட்டக்கல்லூரியை திறந்தோம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதே போல ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிரமாண்டமான ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்திருக்கிறோம். அதே போல வேளாண்மை கல்லூரி நான்கு திறந்திருக்கிறோம். இப்படி பல கல்லூரிகளை திறந்து கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மாவில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் திமுக ஆட்சியில் பட்டப்படி படிச்சிருந்தாங்க, உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. மாண்பு அம்மா எடுத்த நடவடிக்கை இந்த துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தாங்க கல்வித்துறைக்கு. அதனால் மறுமலர்ச்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர் உயர்கல்வி படிச்சாங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி முப்பதிலே அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அடைஞ்சோம். இதுதான் சாதனை. இன்றைக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு புள்ளி வரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரே பேட்டி கொடுத்த ஒரு அமைச்சர், அவர் தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்னு கருதுறேன். பத்திரிகையில் படித்த செய்தி இன்றைக்கு நாற்பத்தெட்டு சதவீதமாக வந்துடுது. ஐம்பத்தி நாலு இருந்து நாற்பத்தெட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு உங்களுடைய ஆட்சியில். உயர்கல்வி படிப்புடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. ஆக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கல்வியிலே ஒரு சிறந்த மாநிலமாக நாங்கள் உருவாக்கி காட்டினோம். இன்றைக்கு எந்த ஒரு மாநிலம் கல்வியிலே சிறக்கின்றதோ அங்கே அமைதி கிடைக்கும், வளம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்பாடு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை மாண்பு அம்மாவர்கள் நமக்கு வழிகாட்டியாக செய்துவிட்டு சென்றார்கள். அதை நாம் கடைபிடித்து சாதனை படைத்தோம். அதே போல துறை துறை வாரியாக தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். ஒவ்வொரு துறையும் சிறப்பாக செயல்பட்டு தேசிய அளவில் விருதுகளை அதிகமாக பெற்ற ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சித்துறையில் நூற்றி நாற்பது விருதுகளை பெற்றோம். உயர்கல்வியில் விருது, கூட்டுறவுத்துறையில் விருது, சமூகத்துறையில் விருது, போக்குவரத்து துறையில் விருது, அதே போல மின்சாரத்துறையில் விருது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் விருதுகளை பெற்றோம். உணவு தானிய உற்பத்தி பெருக்கி தேசிய அளவில் ஐந்து ஆண்டு காலம் கிஸ் கர்மான் என்ற விருதை உயர் விருதை பெற்றோம். இப்படி ஒரு நிர்வாக திறமை பெற்ற நிர்வாக திறமை உள்ள அரசாங்கம் என்பதை தேசிய அளவில் நிரூபித்து காட்டிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
எங்களை பற்றியா நீங்க விமர்சனம் செய்கின்றாய்? கள்ளக்குறிச்சி மீட்டிங்கில் பேசும்போது அண்ணா திமுக ஆட்சியில் அஞ்சு சதவீத பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டு சொன்னேன். எத்தனையும் புள்ளி விவரத்தோடு சொல்றேன். திறமை இருந்தால், தில் இருந்தால் ஒரு மீட்டிங் போடு, ஒரு ஸ்டேஜ் அமைங்க, நீங்க எங்க கூப்பிடுங்க நாங்கள் வர்றேன். நீங்க உங்களுடைய ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை சொல்லுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டத்தை சொல்கிறோம். மக்கள் நடுநிலையாக இருந்து தீர்ப்பை வழங்கட்டும். இதுவரைக்கும் பதிலே இல்லை. அங்கே ஒரு அமைச்சர் இருக்கார், இங்கிருந்து வேட்டி மாற்றி கட்டிட்டு போய் அங்கே அமைச்சராக இருக்கார் திரு ரகுபதி. அவர் பேசுகிறார், ஏன் நாங்களாம் பேசணும் அறிக்கல, நீ எங்கே போய் பேச போற, நீ அடிமையாக இல்லை போயிருக்கிற. சிந்திச்சு பாருங்க. இங்கே இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் இரவென்றும் பகல் என்றும் பாராம ரத்தத்தை வீர மண்ணிலே சிந்தி அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடையாளத்தை கொடுக்குறாங்க. மாண்பு அம்மா அவர்கள் அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுக்குறாங்க. அத்தனை சுகத்தை அனுபவித்து விட்டு அங்கே போய் வேஷ்டி மாற்றி கட்டிட்டு போய் அங்கே போய் வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்காரு. வெக்கமா இல்லை? இன்னைக்கு திமுகவில் நாலில் ஒரு பங்கு இருக்கின்ற அமைச்சர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவர். உண்மைதானே? அந்த கட்சியில் ஆளே இல்லை. அண்ணா திமுக தயார் பண்ணா அங்கே போய் அண்டல் ஆயிடுறாங்க. அண்ணா திமுக திறமையான அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் சான்று. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு ஊழியர்கள் மூன்றரை லட்சம் பேர், அரசு சார்ந்த பணியிடங்கள் ரெண்டு லட்சம் பேர், அஞ்சரை லட்சம் காலி பணிகள் இருப்பதாக தேர்தல் அறிக்கையிலே திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கார். ஆட்சிக்கு வந்த உடனே அஞ்சரை லட்சம் பேருக்கு பணியிடம் வழங்கப்படும், பணி ஆணை வழங்கப்படும். இப்போ ஆட்சிக்கு வந்து நாலே முக்கால் ஆண்டில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க, பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. அதில் போன கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் பேர் தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு அரசு ஊழியர்கள் பணியிடம் நிரப்பப்பட்டிருக்குது. அந்த எழுபத்தி ஐயாயிரத்துலேயே ஐம்பதாயிரம் பேர் தான், அதில் இருபத்தி ஐயாயிரம் பேர் பாக்கி நிற்கிறாங்க. ஏற்கனவே அஞ்சரை லட்சம், ஆக மொத்தம் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணியிடங்கள் அப்படியே காலியாக இருக்குது. அத்தனையும் பொய். அதே போல் அரசு ஊழியர்களுக்கு, ஏன்னா அரசு ஊழியர்கள்லாம் நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டார் ஸ்டாலின். அழகாக பேசினார். அவர்களும் ஸ்டாலினுடைய பேச்சை நம்பினாங்க. அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற, பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அரசுடைய கோரிக்கை. திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டம், அரசு ஊழியருடைய பழைய ஓய்வு திட்டத்து கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பு கொடுத்துட்டார். அவர்களும் போராடி போராடி நாலு வருஷம் போராடி பார்த்தாங்க. அண்மையில் அந்த போராட்டக்குழு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ ஸ்டாலின் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் ஒரு பேரை வச்சு அப்படியே ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அறிவித்த அந்த ஓய்வு திட்டத்தை பெயர் மாற்றி உருட்டால் பண்ணி அப்படியே அரசு ஊழியர் நம்ப வச்சு சில சங்கங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியும், சில சங்கங்களை அவரை ஆதரிக்க மாதிரி ஆதரித்து இனிப்பு கொடுத்து அவர்கள் நடக்கின்ற போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. உண்மை நிலை என்ன? அவர்கள் பங்களிப்பு திட்டம் இருக்கக்கூடாது, பழைய ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு அரசுடைய பங்களிப்பு அரசுடைய பங்களிப்பு இல்லை. ஆனால் புது ஸ்டாலின் அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு திட்டம் இருக்குது, அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல் அண்ணா திமுக ஆட்சியில் முதல் கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டுக்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், அற்புதமான அறிவிப்பு. ஐந்து அறிவிப்பு கொடுத்தோம். ஐந்து அறிவிப்பும் முத்தான அறிவிப்புகள். குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாதந்தோறும் குடும்ப தலைவருடைய வங்கி கணக்கிலே கொடுக்கப்படும். அம்மா இல்ல திட்டம் இன்றைக்கு இங்கே பல ஆண்டுகளாக வாழ்கின்ற மக்களுக்கு சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி ஏழை மக்களுக்கு அரசாங்கமே மாநகராட்சியில் அற்புதமான அடுக்குமாடி காங்கிரீட் வீடு அந்த ஏழை மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். பட்டியலின மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும். அதே போல் மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தோம். இப்போ அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதே போல் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆட்டோ வாங்குறதுக்கு மானியம் வழங்கப்படும். அதோட ஆட்டோ ஓட்டுநருக்கு இன்னும் பல சலுகைகள் விரைவாக அறிவிக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் அண்ணா திமுக ஆட்சியிலே அவள் பெண்கள் விரும்புகின்ற மாதிரி சேலை வழங்கப்படும். தீபாவளி என்று சேலை வழங்கப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடனே நம்முடைய மாற்றுத் திறனாளிகள் என்னிடத்திலே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த மாற்றுத் திறனாளிகள் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடனே மாற்றுத்திறனாளிகள் வைக்கப்பட்ட கோரிக்கை அவர்கள் வாங்கிய கூட்டுறவு துறையில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஆண்களுக்கும் இனி கட்டணமில்லா நகர பேருந்து வசதிகள் செய்து கொடுக்கப்படும்.
அதே போல் ஒரு மோசமானது திமுக ஆட்சி நடந்திருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிப்பாங்க, நகையை கொள்ளையடிப்பாங்க. ஆனால் உடலில் இருக்கிற உறுப்பை கொள்ளையடிக்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கி திமுக கட்சிக்காரர் நடத்துகிற ஏதாவது மருத்துவமனைக்கு போய் அறுவை சிகிச்சை செஞ்சுருந்தால் நீங்கள் போய் ஸ்கேன் பார்த்துக்குங்க. ஸ்கேனில் பார்த்துக்க, நம்ம உடலில் உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அண்மையில் திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனையில் இந்த திமுக அரசாங்கமே அங்கே போய் ஆய்வு செய்கிறாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செய்கிறாங்க. அந்த கமிட்டியில் கிட்னி முறைகேடு நடந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கண்டுபிடிக்கப்பட்ட அடிப்படையில் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா அது எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ என்ற காரணத்தால் நடவடிக்கை எடுக்கலை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. உறுப்பை திருடி விற்கின்ற ஆட்சியில் இந்த ஆட்சி தான். உடல் இருக்கிற உறுப்பை கூட விட்டு வைக்கல. வறுமையின் காரணமாக ஏழைகளை பணத்தாசை காட்டி அவர்கள் உடலில் இருக்கிற உடல் உறுப்புகளை திருடுகின்ற ஒரு காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியுது. விரைவாக தேர்தல் வர இருக்குது. இன்னும் ரெண்டே மாதத்தில் தேர்தல் வர இருக்குது. அந்த தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக போட்டியிட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஒருவேளை கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்கின்றேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி.